இறையேசுவில் அன்பானவர்களே, நமது வாழ்க்கையில் நாம் கடந்த ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு கொரோனா தொற்று நோயினால் உலகம் முழுவதும் பாதிக்கப்பட்டதை நாம் கண்டோம். மரணம், எங்கு பார்த்தாலும் மரணம், அந்த பீதி எல்லா மக்களுடைய உள்ளத்திலும் எழுந்தது என்று நமக்கு தெரியும். தொடக்க நூல் 8ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கினால் உலகை முழுவதையும் அழித்ததையும், அதிலிருந்து ஒரு பேழைக்குள் பாதுகாக்கப்பட்ட குறிப்பிடப்பட்டவர்கள் மட்டும் உயிர் தப்பினதையும் நாம் வாசிக்கின்றோம். அதுபோல தொடக்க நூல் 19ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சோதோம் கொமோரா பகுதிகளை நெருப்பாலும் கந்தகத்தாலும் அழித்த போதும் குறிப்பிடப்பட்ட ஒரு குடும்பம் மட்டும் பாதுகாக்கப்பட்டதை நாம் காண்கின்றோம். இவர்கள் பாதுகாக்கப்படுவதற்கு காரணம் என்ன என்று நாம் அலசி ஆராய்கிற போது நாம் புரிந்து கொள்கிறோம், அவர்கள் கடவுளுடைய வார்த்தைகளை மனதில் ஏற்றுக்கொண்டவர்கள், இதயத்தில் ஏற்றுக்கொண்டவர்கள், அதை வாழ்வாக்கினவர்கள். நோவா பேழை செய்கிற போது ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவர் பேழையை நிர்மித்தார். ஆனால் இவர் பேழையை நிர்மிக்கின்ற போது அருகில் இருக்கிறவர்கள், பார்த்தவர்கள் எல்லாரும் அவரை கேலி செய்தார்கள். இதோ பெரு வெள்ளம் வரப்போகிறது என்று நோவா மூலமாக ஆண்டவர் அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறார், அழிவை நான் தரப்போகிறேன், ஏனெனில் உங்களது வாழ்க்கையில் இருள் சூழ்ந்திருக்கிறது, உங்களது வாழ்க்கையில் வெளிச்சம் இல்லை, உங்களது வாழ்க்கையில் நன்மை இல்லை, பாவம் அதிகமாக இருக்கிறது, ஆகையால் நான் இதோ வெள்ளத்தால் உலகை அழிக்கப் போகிறேன் என்று நோவா மூலமாக கொடுக்கப்பட்ட அறிவிப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் எள்ளி நகையாடினதை, அதன் பின்னர் ஆண்டவர் இந்த உலகை முழுவதையும் வெள்ளத்தால் அழித்து நோவாவையும் அவரது குடும்பத்தையும் அவரோடு சேர்ந்த அந்த பேழைக்குள் இருந்தவர்களையும் பாதுகாத்ததை நாம் காண்கின்றோம். அன்பானவர்களே, இந்த பேழை நமது கத்தோலிக்க திருச்சபைக்கு முன்னடையாளமாக இருக்கிறது. இப்போது உங்களுக்கு வியப்பாக இருக்கும், கத்தோலிக்க திருச்சபையில் உறுப்பினர்களாக மாறுகின்ற ஒவ்வொருவரும் மட்டும்தான் உயிர் வாழ்வார்கள். மற்றவர்கள் அனைவரும் இதுபோல கொள்ளை நோய்களினால் எல்லாம் இந்த உலகத்திலிருந்து அடிக்கப்படுவதல்ல, ஆன்ம அழிவாகும் நமது முக்கியமான காரியம். மரணம் என்பது உலகத்திலிருந்து கடந்து போவது என்பது சர்வசாதாரணம். அது பிறப்பு இருக்கிறது என்றால் இறப்பு என்பது உண்டு. இந்த உலகத்திலிருந்து தூத்து மாற்றப்படுவது போல இறை அரசிலிருந்து தூத்து மாற்றப்படுகின்ற ஒரு அவல நிலை இந்த உலகில் உள்ள மக்களுக்கு உருவாகக்கூடாது. அதற்காகத்தான் திருச்சபையில் உறுப்பினராக வேண்டும், திருச்சபையில் நாம் வாழ வேண்டும். நாம் திருச்சபையில் உறுப்பினர்களாக இருக்கிறோம் என்பதில் மகிழ்ச்சி கொள்வோம். ஏனெனில் இந்த பேழைக்குள் வந்தவர்கள் மட்டும்தான் பாதுகாக்கப்பட போகிறார்கள், மீட்கப்பட போகிறார்கள். நாம் இன்று திருவழிபாடு நூல் 21ஆம் அதிகாரத்தில் வாசிக்கின்றோம். 9 முதலான இறை வார்த்தைகளை வாசிக்கிற போது, விண்ணகத்திலிருந்து இறங்கி வருகின்ற எருசலேமானது புதிய எருசலேம், அது ஒளி வீசிக்கொண்டே இருக்கிறது. அந்த ஒளி வீசுகின்ற இந்த புதிய எருசலேம் எது என்று கேட்டால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மணவாட்டியாகின்ற திருச்சபை. இந்த திருச்சபை ஒளிவிட்டு கொண்டே இருக்கிறது. இது எவ்வாறு கட்டப்பட்டிருக்கிறது என்று கேட்டால், திருத்தூதர்களாகின்ற அடித்தளத்தின் மீது கட்டப்பட்டிருக்கிறது, திருத்தூதர்களாகின்ற பாறைகளின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. மத்தேயு நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 16ஆம் இறைவார்த்தையில் நாம் வாசிக்கிறோம். பேதுரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீரே மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன் என்று முழக்கமிட்டதையும், அதைத் தொடர்ந்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பேதுரு, பாறை, உன் மீது நான் என் திருச்சபையை கட்டி எழுப்புவேன். அது பேதுருவுக்கு மட்டுமல்ல, பேதுருவோடு சேர்த்து 12 திருத்தூதர்களுக்கும் ஆண்டவர் கொடுக்கின்ற ஒரு வாக்குறுதி, உங்கள் மேல் திருச்சபையை கட்டி எழுப்புவேன். அவர்கள் மீதாக கட்டப்பட்டதுதான் உண்மையான திருச்சபை. அதை தான் இன்று திருவழிபாடு நூலில் யோவானுக்கு கொடுக்கப்பட்ட காட்சியில் ஆண்டவர் தெளிவாக எடுத்துக் கூறுகிறார். திருத்தூதர்களை பின்பற்றி திருத்தூதருடைய போதனைகளை ஏற்றுக்கொண்டு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்ட நற்செய்தியை ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொருவரும் திருச்சபையினுடைய உறுப்பினர்கள், கடவுளுடைய மணவாட்டியாகின்ற திருச்சபையினுடைய மக்கள், அவர்கள் அனைவரும் வாழ்வார்கள். அந்த பாறைகளை தாண்டி, இந்த திருத்தூதர்களை தாண்டி, அங்கு முளைத்த இங்கு முளைத்த, அங்கு கேட்ட வார்த்தை இங்கு கேட்ட வார்த்தை என்று யாரையெல்லாம் பின்பற்றி அவர்களுக்கு பின்னால் செல்கிற எல்லாரும் அறிய வேண்டியது, நீங்கள் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள், மரணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு வாழ்வு என்பது கிடைக்காது. இது கடவுள் நமக்கு தருகின்ற ஒரு முன் அறிவிப்பு. நீ திருச்சபையை விட்டு சிறிதளவும் அகன்று போகக்கூடாது என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஏனெனில் இதுதான் ஆண்டவருடைய மணவாட்டியாக ஆண்டவர் ஏற்றுக்கொண்டது, ஆண்டவருடைய சொந்தமாக ஏற்றுக்கொண்டது. அதனால்தான் இனிமை மிகு பாடல்கள் 6ஆம் அதிகாரம் 3ஆம் இறை வார்த்தையில் நாம் வாசிக்கின்றோம். திருச்சபை இதோ ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார், நீர் என் மணவாளன், நீர் எனக்குரியவர், மணவாளன் எனக்குரியவர், நான் என் மணவாளனுக்குரியவள், நான் என் மணவாளனுக்குரியவள், அவர் எனக்குரியவள். இது மட்டும்தான் உண்மை. இந்த திருச்சபையில் உறுப்பினர்களாக இருக்கிறவர்கள் மட்டும்தான் இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமானவர்கள், அவர்கள் மட்டும்தான் வாழ்வு பெறப் போகிறவர்கள். மேலும் அன்பானவர்களே, யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் நாம் இன்று வாசிக்க கேட்ட பகுதி. யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரத்தில் நாம் காண்கிறோம், சீடர்கள் ஆண்டவர் இல்லாமல் பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். அந்த வார்த்தைகள் தெளிவாக எடுத்துக்கொள்கிறது, ஏற்கனவே இருண்டு போயிருந்தது.
அவர்கள் படகின் மேல் ஏறினார்கள், இயேசு அவர்களோடு இல்லை. அவர்கள் பயணித்தார்கள், கொடுங்காற்று, பெரிய அலை இவை எழுந்தன. இயேசு அவர்களோடு இல்லை என்பதை எடுத்துரைக்கிறது. இந்த படகு, சீடர்கள் ஏறின இந்த படகு, ஆண்டவர் அணுகி வருகிறார். அங்கு அமைதி உருவாகிறது. அன்பானவர்களே, இது நம் ஒவ்வொருவருக்குமான ஒரு முன்னடையாளம். நீ திருச்சபையில் உறுப்பினராக இருக்கிறாய் என்பதால் மட்டும் போதாது, மாறாக இயேசு கிறிஸ்துவோடு நிரந்தரம் தொடர்பும் கொண்டிருக்க வேண்டும். இல்லை என்றால் உனது வாழ்க்கையில் இந்த கடும் சீற்றங்கள், இந்த பேரலைகள் இவை அனைத்தும் உருவாகும். அந்த பேரலைகள் உருவாகிற போது, இந்த பெரிய கூச்சல் எழுகிற போது, உனது வாழ்க்கை பயணம் சுமூகமாக அடைய வேண்டிய லட்சியத்தை அடைவதற்கு இயேசு கிறிஸ்து உன்னோடு இருந்தாக வேண்டும். அதை தான் இன்றைய நற்செய்தி நம்மோடு தெளிவுபடுத்துகிறது. இந்த நற்செய்தி பகுதியை பற்றி நமது சபை தந்தையாக இருக்கிற அலெக்சாண்ட்ரியாவை சேர்ந்த சிரில் இவ்வாறு கூறுவார். அவர்கள் இயேசு கிறிஸ்து இல்லாமல் பயணித்தார்கள், அதாவது ஒளியாகின்ற இயேசு கிறிஸ்து இல்லாமல் பயணித்தார்கள். ஆகையால் அங்கு இருள் நிறைந்திருந்தது. நாம் காண்கிறோம் அன்பானவர்களே, யோவான் நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 12ஆம் இறை வார்த்தையிலும் 9ஆம் அதிகாரம் 5ஆம் இறை வார்த்தையிலும் வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உலகின் ஒளி, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், மாறாக வாழ்வுக்கு அழைத்துச் செல்லும் ஒளியை கொண்டிருப்பார் என்று. மேலும் 9ஆம் அதிகாரம் 5ஆம் இறை வார்த்தை, நான் உலகில் இருக்கிற போது நானே உலகிற்கு ஒளியாக இருக்கிறேன் என்று சொல்லுகிற இயேசு. ஆகையால் அன்பானவர்களே, ஒளி இயேசு கிறிஸ்து. அதனால்தான் அலெக்சாண்ட்ரியாவை சார்ந்த சிறில் இவ்வாறாக மொழிந்தார், அவர் இல்லாமல் வாழ்கின்ற வாழ்க்கை இருள் நிறைந்த வாழ்க்கை. மேலும் பார்க்கிறோம், அவருடைய பயணம், இயேசு கிறிஸ்து இல்லாத பயணம், பயணிப்பதற்கே கடினமாக கஷ்டப்படுகிறார்கள். இந்த விதத்திலே வாசிக்கிறோம், அவர்கள் கஷ்டப்பட்டு 5 அல்லது 6 கிலோமீட்டர் பயணித்திருப்பார்கள். அதன் பின்னர் இயேசு அவர்களோடு வந்தபோது நாம் காண்கிறோம், அவர்கள் எவ்வளவு தூரம் பயணித்தார்கள் என்பதை பற்றி சொல்லவில்லை, ஆனால் அவர்கள் கரையை அடைந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அன்பானவர்களே, நமது வாழ்க்கை பயணமானது லட்சியம் வைத்திருப்பது இந்த உலகத்தில் பெரிய வீடு கட்டுவதையோ அல்லது பெரிய வாகனங்களை உருவாக்குவதை அல்ல, மாறாக இந்த உலகில் நமது வாழ்க்கை முடிகிற போது விண்ணகத்தை சொந்தமாக்க வேண்டும் என்பதுதான். ஆகையால் அந்த லட்சியத்தை அடைவதற்கு நமக்கு நிச்சயமாக தேவையாக இருப்பது என்ன என்று கேட்டால், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய தொடர்பு. அந்த தொடர்பை நமக்கு வழங்குவது எது என்று கேட்டால் திருச்சபை. அந்த திருச்சபை மூலமாகத்தான் நமக்கு வாழ்வு இருக்கிறது. ஆகையால் அன்பானவர்களை, திருச்சபையோடு இணைந்திருப்போம். இந்த 12 திருத்தூதருடைய மூளைக்கல் நாம் காண்கிறோம். புதிய எருசலேம், திருவெளிப்பாடு நூல் 21ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்க கேட்டது போல, இந்த புதிய எருசலேம் அதனுடைய அடித்தளமானது 12 திருத்தூதர்களை மூளைக்கல்லாக கொண்டது. அதன் மேல் கட்டி எழுப்பப்படுகின்ற பெருந்தூண் இஸ்ரேலுடைய 12 குலங்கள், அதாவது கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் நாம் ஒவ்வொருவரும் அன்பானவர்களே.
நாம் ஒளிவிடுகின்றவர்களாக மாற அந்த ஒளியாகின்ற கிறிஸ்துவை நம்மோடு சேர்த்து வைத்துக் கொள்வோம். நாம் அவரை விட்டு விலகாமல் அவரோடு இருப்போம். அவ்வாறு நாம் ஒளிவிடுகின்றவர்களாக, இருளிலிருந்து மக்களை ஒளிக்கு கொண்டு வருபவர்களாக மாறுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.